என் பையனுக்கு நடந்தது அது இந்த பொண்ணுக்கு நடந்திருந்தா நீங்க எல்லாம் சும்மா விட்டுருப்பீங்களா என்ன?
மா வேண்டாமா, நான் கேட்டனா கேட்டு போடுமா. என் நடந்து கே கேவலமா இருக்கா நீங்க சொல்றதுக்கு யாரு? நான் என்ன சொல்லுவேன்? பக்கத்து வீட்டுக்கார மூளைன்னு சொல்றேன், முண்டச்சின்னு சொல்றேன், நான் என்ன சொல்லுவேன்? நான் அவ்வளவு கேவலமானவளா? இப்போ நான் அதாம்மா சொன்னேன்,
இப்ப அவங்க அப்பா டாடி கிட்ட டெய்லி நீ போன் பேசுவேங்கிறீல்ல, என்கிட்ட ஒரு நாளாவது சொல்லிருக்கிறியா?
சொன்னது இல்ல. என்னம்மா
பையன் போன ஆதங்கம் என்னால் தாங்க முடியலைங்க. என் பையனை திருப்பி கொடுங்க. என் பையனோட ஐடி தயவு செய்து யார் வச்சிருந்தீங்கனாலும் சரி திருப்பி கொடுங்க. என் பையன் ஞாபகமா என்கிட்ட எதுவுமே இல்லைங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் விஜய் நித்யா பேசுகிறேன். இப்போ வந்து நம்ம ராகுல் டிக்கி அவங்க மாமியார் வீட்டுக்கு வந்திருக்கோம். அவங்க சகோதரி, மாமியாரோட சகோதரி நம்மளை கூட்டு வந்திருக்காங்க. என் ஃப்ரெண்டு, சகோதரினாலும் ஃப்ரெண்டுனாலும் ஒன்று தான், கூட்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து இந்த குடும்பத்தை நம்ம சேர்த்து வைக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இது சேருமா இல்லை சண்டையில முடியுமா எப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நம்ம சேர்த்து வச்சுட்டு நம்ம போறோம். ராகுல் டிக்கி அவங்க அம்மாவையும் அவங்க பொண்டாட்டியும் ஒன்னா சேர்த்து வச்சுட்டு உங்களுக்கு வீடியோஸ் நாங்கள் கொடுப்போம். அப்படிதானக்கா?
கண்டிப்பா.
ஓகேவாப்பா? ஓகே. எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்க தான் ராகுல் டிக்கி உங்க ஒய்ஃப் தானே? நல்லா இருக்கீங்களா? உடம்புலாம் பத்திரமா இருக்கா? உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. ஆமா, நீங்க ராகுல் டிக்கி உங்க அம்மா தானே? எப்படி இருக்கீங்க? உங்களோட இப்ப சொன்னீங்கல்ல, எங்களை கேட்கறதுக்கு யாரும் கிடையாது, எங்க ஆதங்கத்தை சொல்ல யாரும் கிடையாது அப்படின்னு சொன்னீங்களா? நாங்க இருக்கோம். உங்களோட ஆதங்கம் என்னவோ அதை சொல்லுங்க. நான் கேட்கற கொஸ்டின் அதுக்கப்புறமேட்டு தான் அவங்க நீங்க வந்து அவங்ககிட்ட நீங்க கேட்ட கேள்விக்கு வந்து நீங்க மன்னிப்பு கேட்கறதோ இல்ல அந்த பொருளெல்லாம் நீங்க வாங்குறதோ. நான் இங்க வந்தது வந்து அந்த பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும்ட்டு. நீங்களும் ஒரு தாய், பெத்த வயிறு, இவ்வளவு பெரிய புள்ளிய பறி கொடுத்தீங்கன்னா உங்க உடம்பு எவ்வளவு உங்களுக்கு தெரியும்.
ஒரே இடத்துல என் பையன் செத்த இடத்த பார்த்துட்டு வரேங்க.
சரிங்களா? சரி,
எவ்வளவு ஆதங்கம் இருக்கும் சொல்லுங்க.
யாரு உங்க மருமக தானங்க? நீங்க எவ்வளவு ஜாலியா இருந்திருக்கீங்க சொல்லுங்க, மக மாதிரி தான் இருந்திருக்கீங்க.
ஏங்க மருமக மாதிரி நான் அவளை நடத்தவே இல்லைங்க. என் பொண்ணு மாதிரி தான் நான் நடத்தினேன்.
அதான் சொல்றேன், அவ்வளவு ஜாலியா இருந்திருக்கீங்க.
இப்போ சொல்றேன், என் பொண்ணு மாதிரி தான். யா நான் விட்டேன்னா கூட அவங்க அப்பா கேட்பாரு. நான் விட்டேன்னா கூட அவங்க அப்பா வந்து அவங்க அப்பாவை தான் பிடிக்குன்னு அவர் சொல்லியிருக்கிறார்.
தெரியும் அவங்க அவங்க அப்பா பத்தி அப்படி பேசியிருப்பாவ.
இவர் பேசியிருக்காரு, எல்லாம் பண்ணியிருக்காரு.
சரிம்மா, நீங்க உங்களோட மகளோட மகனோட ஞாபகமா நீங்க அந்த பொருள் வேணும்னு கேக்குறீங்க, அது உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். ஆனா அந்த பெத்த தாய் என்ன சொல்லுவாங்க, என்னோட மகளோட மானம் போயிடுச்சு. இப்ப அவன் என்ன சொல்றான்னா, நான் துணி போட்டிருந்தா கூட அதுக்கு போடலன்னு தான் அர்த்தம், அதுக்கு ஒண்ணுமே இல்ல, நான் இந்த மாதிரி பேசிட்டேன் தெரியாமன்னு சொல்லிட்டு அவங்க வாயால அவங்க சொல்லிட்டோம். இந்த பொருள் எல்லாம் அவங்களுக்கு தேவை கிடையாது. ஏன்னா அவ இப்பதான் இருபது வயசு ஆறு ஒரு சின்ன பொண்ணு.
என்னம்மா? அம்மா
நீங்க இதெல்லாம் பண்ணாதீங்க சரியா?
நீங்க பொருளை எடுத்துக்குங்க.
நீங்க இதெல்லாம் பண்ணாதீங்க.
காலைல விழுந்துட்டேங்க, சரிங்களா?
போட்டோ எடுக்கிறதுக்காக இல்ல அம்மா.
உங்க காலில் விழுந்துங்களா?
அம்மா இங்க பாருங்க, அம்மா இங்க பாருங்க, இங்க பாருங்க, நீங்க பையனை பறி கொடுத்துருக்கீங்க சரிங்களா?
இல்லைங்க. அந்த பிள்ளைய பத்தி நான் அத்தை கட்டதும் சொன்னது போதும். இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, தயவு செய்து இருங்க, தயவு செய்து இருங்க.
நான் இங்க பாருங்க, நான் இவ்வளவு நேரம் எதுக்கு பேசாம இருந்தேன்னா,
என் பையன் செத்து போயிட்டாங்க. இந்த ஏரியாடா நீங்க இந்த பிள்ளைங்க ஒன்று ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க நான் விட்டு கொடுத்தது.
சரி அம்மா இருங்க
என் விட்டு கொடுத்துட்டேன். இந்த பிள்ளை இந்த வாழ்க்கை, இந்த பிள்ளைய தாயா நினைச்சு பார்த்து தப்புங்களா?
நித்யா நித்யா அவங்கள உட்கார சொல்லுங்க. உட்கார வச்சு நீங்க
இப்ப இருங்க இருங்க இருங்க, உங்களை தேடி தானே வந்திருக்கேன்.
சொல்லுங்க, நீங்க நீங்க சொல்லுங்க, நான் சொல்லுங்க. எந்த சேனல்ல வேணாலும் போடுங்க. என் பையனை வந்து என் பையன் இன்னைக்கு செத்து போயிட்டாங்க.
இங்க பாருங்க அம்மா, இங்க பாருங்க, அழாதீங்க, இருங்க, அழாதீங்க. உங்க உங்களை தேடி தானே நான் வந்தேன், உங்களை தேடி தானே வந்தேன்.
சரி இருங்க, ஒரே நிமிஷம் கேட்கிறேன், ஒரே கேள்வி கேட்கிறேன், இருங்க, ஒரே கேள்வி கேட்கிறேன். இந்த பிள்ளைக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு ஆகியிருந்தா நீங்க விட்டுருப்பீங்களா?
உட்கார உட்கார வைப்பா. நீங்க வாங்கல, நான் அதுக்கு தான் நான் வந்திருக்கேன். சரியா? ஒரே தரப்புல நான் பேசிட்டு போறதுக்காக வரல, ஓகேவா? நீங்க உட்காருங்க. ஒரு தரப்பு நான் பேசியாச்சு, நீங்க பேசணும் நான் பார்த்தாச்சு. இப்ப என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நீங்க பாருங்க. எங்களுக்கு நீங்க கை கொடுத்தீங்கன்னா அதுக்கு ஏத்த மாதிரி உங்களோட ஆதங்கத்தையும் நாங்க கேட்போம். ஒரே பக்கம் நாங்க பேசுறாலும் நாங்க கிடையாது, சரிங்களா?
நீங்க தான் காலைல வந்து மன்னிப்பு கேட்கணுன்றீங்களா? அதுவும் கேட்டாங்க.
அப்படி நான் சொல்லல, நான் சொல்லலையே.
அவங்க சொன்னாங்களே மன்னிப்பு கேட்கணும்னு.
இருங்க இருங்க, அப்படி சொல்லல, அப்படி சொல்லலாமா?
மன்னிப்பு தானே கேட்க சொன்னோம், கால்ல விழுந்தோம்.
இங்க பாருங்க, ராகுல் விட்டு கொடுக்காத ஒரே காரணம் அவளை விட்டே கொடுக்க மாட்டாங்க.
சரிங்களா?
என்ன சண்டை வந்தாலும் சண்டை போட்டாலுமே என்கிட்ட வந்து சொல்ல மாட்டா. அவ மூஞ்ச பார்த்தா நான் க தெரிஞ்சுக்குவேன். இத்தனையும் வந்து அவ மூஞ்ச பார்த்தா நான் கேட்பேன், ஏன் பாப்பா திட்டினானா புடிச்சானா என்ன அப்படின்னு சொல்லி நான் எல்லாமே கேட்பேன்.
இப்போ அதாம்மா,
இருங்க, நான் கேட்டு சொல்றதை சொல்லிடுறேன். நான் எல்லாமே கேட்பேன். அவ எல்லாமே என்கிட்ட அரை மணி நேரம் வேலைக்கு போயிட்டு நாங்க வரலைன்னா ஒரு பத்து நிமிஷம் லேட் ஆனாலும் போன் கூடிய பண்ணுவான் ராகுல், என்ன ஆச்சு எவ்வாறு ஆச்சுன்னு. ஏன்னா அவ போன் வந்து ஸ்பீக்கர் போயிடுச்சு, சரிங்களா? அதனால போன் ரெண்டு தாட்டி பண்ணியிருக்காமா, ஐயோ நான் வேற எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ரெண்டு பேரும் கீழே பேசிட்டு தான் மேல வருவோம். இந்த பிள்ளைக்கு தெரிஞ்சு நான் எந்த ஒரு தப்பே நான் பண்ணியிருக்கட்டுங்க, எனக்கு எந்த என்ன யாரும் என்னை கேட்பாரு இல்ல.
அப்படிலாம் இல்லம்மா, நீங்க தான் இது பண்றீங்க.
இது சொல்றேன் இருங்க, இன்னைக்கு எங்க வீட்டுக்காரர் வந்துட்டாரு கோசம் நான் பேச மாட்டேன். எனக்கு அப்படி இருந்தாலும் என்னை யாரும் எனக்கு நீ ஏன் செஞ்சங்கிறது இவர் அங்கேயே துரத்தி விட்டு நான் இருக்கிறது, நான் தனியா தான் இருந்தேன். இவரை பத்தியுமே இவர் இந்த புள்ள வந்து இப்ப நான் இவர்கிட்ட சொல்லியிருக்கிறேன், பார் பாப்பா வாடகை கூட காசு போட்டு உள்ளேன்னு சொல்லி சொல்லியிருக்கேன். பிரச்சனை என்ன வந்ததுன்னா இவன் ரெண்டு பேரும் வேலையை விட்டா, ஏன்டா வேலையை விட்டான்னு சொல்லி எங்க ரெண்டு பேருக்கு அப்பதான் அதிர்ச்சி ஆச்சு. வேலையை விட்டியா அப்படின்னு. எனக்கு மாசம் வந்து வேணும்பா, வாடகை வேணும்ப்பா, என்னப்பா பண்றது, எனக்கு போறையில வெளியில போறையில எனக்கு மாசம் எவ்வளவுன்னு கொடுங்க, நான் வேலைக்கு இருந்தாலும் போக முடிஞ்சாதான் போவேன், என்னால போக முடியலன்னா அவங்ககிட்ட ஆதங்கத்துல என்னால பயிர் முடியலடா, என்னால முடியலடா, ரொம்ப முடியல, அழுதுருக்குங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு அழுதுருக்குங்க.
இருங்க இருங்க இருங்க, அது அது இருங்க, நீங்க அழுவாதீங்க, அழுவாதீங்க. சரி சரி, நீங்க அழுவாதீங்க. கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கொடுங்கம்மா.
தெரியல எனக்கு முடியலைங்க.
சரி, நீங்க இது பண்ணாதீங்க, சரியா?
என் பையன் நினப்பா இருக்குதுங்க.
சரிங்க சரிங்க.
நீங்க சத்தம் தானுங்க வியாழக்கிழமை கண்டா பாபாவை கூப்பிட்டுட்டு இருந்தேன்.
ஐயோ, பையன்றது நீங்க மறக்க முடியாத ஒண்ணு, சரிங்களா? பையன்றது வந்து செத்துட்டான்னா அவளுக்கும் இழப்பு, உங்களுக்கும் இழப்பு, சரிங்களா?
எங்க பெத்தவங்களா நீங்க வந்து கல்யாணத்துக்கு கூப்பிடல, ஒண்ணுக்கும் கூப்பிடல, செத்து போனதுக்கு கூப்பிடுறியா அப்படின்னு எல்லாம் எதை கேட்குறாங்க.
சரி அம்மா, சரி அம்மா, அழாதீங்க அழாதீங்க.
இன்னைக்கு அவங்களாம் வந்து மூணாம் நாள் சாங்கி முடிஞ்சு அவங்க அவங்க போயிட்டாங்க.
சரி ஆமா.
இன்னைக்கு வெறும் வீடா நாங்கள் ரெண்டு பேரும் தான் உட்காந்துருக்கோம். வரவங்களாம் சொன்னாங்க, உங்க ரெண்டு பேத்துக்கு எதுக்கு இந்த வீடு, காலி பண்ணிட்டு போயிருங்க அப்படின்னு சொன்னாங்க. என் பையன் போக்குள்ள அந்த சோஃபாவை பிடிச்சிட்டு, இந்த சோஃபா தான் இந்த இடம் தான் எனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்துச்சு, இந்த இடத்துல தான் எல்லாமே நான் பண்ணினேன் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சா அந்த போக இவங்க காலி பண்ணும்போது நான் இல்லைங்க, அந்த போட்டோ ஒட்டிது கதவுல எங்க ரெண்டு பேர்த்து போட்டோ ஒட்டிது, அது கூட கிழிச்செஞ்சிட்டு போயிட்டேடா, என்ன அவ்வளோ வெறுத்துட்டியாடா என்ன அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன்.
ம் ம்
கேட்காமலாம் இல்லை. எங்க அண்ணி பால் காய்ச்சிருந்து எனக்கு தெரியாது. எப்படி கேட்டேன்னா எங்க அண்ணி தான் கல்யாணம் கல்யாணம் வேலை போடுவாங்க, அந்த கை மட்டும் தான் தெரிஞ்சுது. ஏன்டா பால் காய்ச்ச கூட ஒரு வார்த்தை சொல்லுங்கிறது இல்லை. நான் மேல மேல ஒருத்தியாட்டம் டிபி பார்த்தா நான் தெரிஞ்சுக்கணுமாடா, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லியே என்னை விட்டுட்டு போய் எப்படிதான் இருப்பேன் என்னால இருக்க முடியாது ராகுல், ஒண்டியமா இருக்க முடியாது ராகுல். கத்து கத்து கத்தி அழுது. அந்த வாய்ஸ் ரெக்கார்டு கூட இருக்கும், அவங்ககிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். இது கூட நான் அந்த புள்ள சொன்னதுனாலதான் இது கூட அவன்கிட்ட கேட்டேன்.
தம்பி கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா உங்களுக்கு.
நான் போய் தொலைஞ்சதுல அவனு நிம்மதியா இருந்திருக்குங்க.
அப்படி இல்லம்மா, இங்க இங்க பாருங்க, அழுவாதீங்க.
என் பையனும் பையன் நான் போயிருந்தா நான் கூட நிம்மதியா இருந்திருப்பேங்க.
இங்க பாருங்களா, அழுவுறதுனால ஒரு ஒரு யூஸும் இல்ல.
என் பையன் இல்லைங்க, எனக்கு என் பையன் இல்லைங்க.
ஆமா
இப்போ சொல்றீங்க எனக்கு பையன் இல்லைங்க. சரிங்க, ஒன்னே ஒண்ணு கேட்குறீங்க, ஒரு கேள்விக்கு மட்டும் நீங்க பதில் சொல்லுங்க.
அழுவாதீங்க.
என் பையனுக்கு நடந்தது அது இந்த பொண்ணுக்கு நடந்திருந்தா நீங்க எல்லாம் சும்மா விட்டுருப்பீங்களா? என்ன ஒரு வார்த்தை கேட்கிற பதில் சொல்லுங்க, விடுங்களா?
இந்த இதே இந்த பொண்ணை நீங்க பேசுனது உங்க பொண்ணை யாருன்னா பேசியிருந்தா நீங்க சும்மா இருப்பீங்களா?
இங்க பாருங்க, இந்த பொண்ணு இப்போ சொல்றேன்
நான் கேக்குறேன். அம்மா நீங்க அழுவுறீங்க, உங்களை ஹாசா நான் பேச விரும்பல. நான் கேக்குற கொஸ்டின் மட்டும் நீங்க பதில் சொல்லுங்க, வேற எதுவுமே நீங்க வேணாம்.
ஒரே வார்த்தை, இந்த பொண்ணு நல்லா இருக்கட்டும் நான் வேண்டாம்னு சொன்னது ஒரே காரணம்.
நீங்க பேசுனது எனக்கு புரிஞ்சுது சரியா?
எத்தனை நாளைக்கு இப்படி உட்கார வச்சிருப்பீங்க நீங்க?
ஏன்னா அவ அடுத்த கல்யாணம் பண்ணி பண்ணி நீங்க சொன்னீங்க, அவ நல்லதுக்காக தான் நீங்க சொல்லியிருக்கீங்க, அது எனக்கு புரியுது, எல்லா பொம்பளைக்கும் புரியும்.
ஆமா, தப்பா சொல்லியே. ஒரு உயிர் இரண்டு வருஷம் போச்சுன்னா அந்த உயிர் வருமா
சரி ஓகே, சரிம்மா.
புள்ள போனாலும் புள்ள பையன் தான்.
திரும்ப? மீடியால வந்து விட்டது இவதான்.
இப்போ பையன் போனது ஒரு விபத்து.
இன்னொரு கல்யாணம் பண்ணியிருக்கிறான், ஏற்கனவே ஒரு கல்யாணம் பண்ணிருக்கீங்கன்னா இந்த பிள்ளைகிட்ட நான் சொல்ல வரதுக்கு முன்னாடி நீங்க சொல்றீங்க.
நாங்க ஆரம்பத்துல இருந்து நீங்களும் நானும் அதைத்தான் சொல்லிட்டு இருக்கோம். இவங்களாதான் ஒவ்வொன்றும்.
என் பையனோட ஆதங்கம் என்னோட ஆதங்கம் எனக்கு.
அம்மா
அவங்க அப்பா சொன்னாரு, இந்த வந்ததுல இருந்து அந்த மனுஷன் அதே துணி தான் போட்டுட்டு இருக்காரு, இருபது நாள் ஆச்சு அதே துணி தான் போட்டுட்டு இருக்காரு.
அவர் வந்து
ஒரு பொழப்பு போல, ஒரு வாடகை கொடுக்கல, ஒண்ணும் பண்ணல, இப்படியே இருந்து என்னப்பா பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. கடையிலயும் என்ன கேக்குறாங்க, நான் வேலைக்கு போய் நிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறேங்க.
அம்மா அம்மா இப்ப வந்து நீங்க அழுவாதீங்க, நான் அழுவாம பேசுங்க. உங்களை பே உங்க நியாயத்தை கேட்க தான் நாங்க வந்திருக்கோம் சரிங்களா?
என்ன அழுவாம பேசுறது எதுக்குங்க? ஏங்க அழுவாம பேசுறது ஒண்ணே இல்லைங்க.
உங்களோட தரப்பை நாங்க கேட்க தான் வந்திருக்கோம் சரிங்களா?
இல்லையே.
பாப்பாவோட தரப்பையும் உங்க தரப்பையும் ரெண்டு பேரும் வந்து இது ஒரு குடும்பம்.
இப்ப என்னோட எங்க பையனோட ஐடியே எடுத்துட்டாங்க, அது யார் எடுத்தாங்கன்னு தெரியல.
இருங்க. சரி சரி, நீங்க அன்னைக்கு வீடியோ யார் போட்டது? சரி நீங்க இப்படி சொல்றீங்க, இந்த இந்த குற்றச்சாட்டை நீங்க வைக்கிறீங்கல்ல, உங்க ஐடி போயிடுச்சுன்னு சொன்னீங்கல்ல, ஓகே ஆ ஓகே ஆ
அன்னைக்கு வீடியோ வந்து இருந்துச்சுங்க, அன்னைக்கு இருந்துச்சு. அந்த பையன் வந்து அம்மா இந்த நான் சொன்ன அந்த பையன்கிட்ட ஒரு காசு கேட்டேன், வாடகை கொடுக்கலப்பா, சத்தம் போடுறாங்கப்பா, ஒரு பத்து ரூபா இருந்தா கொடுன்னு கேட்டேன்.
ம் ம் சரி, அதை விட ராகுல்
அம்மா
அந்த பையன் இருங்கம்மா,
என்கிட்ட என்ன தெரியுமா சொன்னா, இவங்க தான் கம்பல் பண்ணி கூப்பிட்டு வர சொல்லி, நீ எனக்கு வந்து எனக்கு வந்து வீடியோ போட்டு கொடுத்தே ஆகணும்,
ரொம்ப டார்ச்சர் பண்ணி அழுது என்னை கூப்பிடுறாங்க. என்ன சொன்னாங்க உங்ககிட்ட?
இல்லைங்க, சத்தியமா சொல்லுங்க,
நீ எனக்கு இந்த உதவி செஞ்சே ஆகணும்.
நான் போட்டேன், என்னோட சூழ்நிலை நான் போட்டேன் அப்படின்னு உங்கள்கிட்ட மூஞ்சிட்டு ஆ மூடிட்டுலாம் சொல்ல, வேலையை பார்த்துட்டு போன வைன்னு தான் சொன்னேன்.
இப்ப நான் தான் போட சொன்னேன், இப்ப உனக்கு என்ன பிரச்சனை? மூடிட்டு போனவை இந்த வார்த்தை சொன்னீங்க. வேணாம், நான் வந்து போட்டு காமிச்சனாங்கம்மா. நான் உங்களை இப்போ வரைக்கும் அம்மா நினைச்சிட்டு இருக்கேன், வேணான்னு இருக்கேன்.
என்ன அம்மானே நினைக்காத, நான் தான் உனக்கு இனிமேல் அம்மாவே இல்லையே.
நான் தெரியுமே,
இப்ப நீ எதுக்கு கூப்பிடுற?
ஆ
அத
அதனாலதான் நான் வேணாம்னு சொல்லிட்டேன்.
நான் தான் உனக்கு இனிமேல் அம்மாவா இல்லையே
போனதெல்லாம் போட்டோம்.
அது தெரியும், நான் விட்டுட்டேன்.
உனக்கு. என்ன உனக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோக்கு நான் நல்லது செஞ்சிருக்கணும்.
என்னோட நடத்தி கேவலமான்னு சொன்னவங்க ஆகாது.
நான் தான் கொடுமைக்கார மாமியா, வீட்டில் அண்டை விடாத மாமியா, சோத்துக்கு போ சோறு போட உன் புருஷனுக்கு எல்லாமே நான் தான் செஞ்சேன்.
ஆமாமா.
சரியா?
ரெண்டாவது என்னன்னா, இப்ப நடத்த கெட்டவன் சொல்றீங்க, வி ராகுல் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் நீங்க தான் எனக்கு வேற மாப்பிள்ளை பார்த்து விட்டீங்க. மா வேண்டாமா, நான் கேட்டனா கேட்டு போடுமா, என் நடத்த கே கேவலமா இருக்கா நீங்க சொல்றதுக்கு யாரு? எதுக்கு என் நடத்தை பத்தி பேசுறீங்க? வெளியில போய் மூணாவது மனுஷன் பார்த்தனா உன் புள்ளைய நடத்த கேவலமா இருக்குது, உன் மாமியே சொல்லுது உன் புள்ள என்ன போல பொழைச்சா கேட்காங்க.
யார் நடத்த
என் வீட்டுல ஒன்றரை வருஷம் உன் உன் புள்ள போய் சும்மா படுத்து இருந்துச்சு வந்தாலும் கேட்கறாங்க. நான் என்ன சொல்லுவேன்? பக்கத்து வீட்டுக்கார மூளைன்னு சொல்றேன், முண்டச்சின்னு சொல்றேன், நான் என்ன சொல்லுவேன்? நான் அவ்வளவு கேவலமானவளா? நான் அப்படி கேட்க முடியுமா?
இரு, நான் அப்படி சொன்னேனா?
நானுக்கு நான் சாவறேன் சரிங்களா? இப்போ ஒண்ணு இல்லாம நான் தான் உட்காந்துருக்கேன். உங்க புருஷன் குத்து கலர் தான் நிக்கிறாரு, என் புருஷன் செத்து போயிட்டான். நான் தான் அனுபவிச்சு உட்காந்துருக்கேன் இருபத்தொரு வயசுல.
அப்படிலாம் பேசக்கூடாது.
நீங்க பாக்குறீங்களா?
பிளட் வரப்போகுது, மறுபடியும்
நீங்க
இரு,
மறுபடியும் பிளட் வரப்போகுது.
பாக்குறீங்களா?
இப்போ நான் சொல்றேன்.
ஒருத்தர் இருக்கான்னு நீங்க சொல்லிருக்கீங்க. அப்படி இருக்கையில என்னோட கேரக்டர்ல நீங்க என்னங்க அப்படி தப்பா பாட்டீங்க? நீங்க மூச்சுக்கு முன்னூறு வாட்டி நீங்களும் சரி இவங்களும் சரி என்னன்னு சொல்லிருக்கீங்க. உன்ன மாதிரி ஒரு புள்ள கிடைக்கிறதுக்கு என் பையனாகட்டும் நானாகட்டும் கொடுத்து வச்சிருக்கணும் தங்கமயில, அடுத்த ஜென்மன்றது நீ எனக்கு புள்ளையா பிறந்துடணும்னு சொல்லி சொல்லிருக்கீங்க. அப்படி என்னங்கப்பா நான் நடத்து கெட்டவளாயிட்டேன்?
இது வரைக்கும் நான் வந்து இவளை நான் குறை சொல்லியிருந்தேன்னா சண்டை எங்க ரெண்டு பேத்துக்குள்ளயுமே வந்திருக்குது, இல்லைன்னு சொல்லல. பேசாம கூட ரெண்டு நாள் இருந்திருக்கும். அவங்ககிட்டயும் பேசாம பத்து நாள் கூட இருந்திருக்கேன்.
இவங்க ஆகுனா வீட்டை விட்டு வெளில போகணும்னு சொல்றதுனால தான் மேக்சிமம் சண்டை வரும்.
நான் என்னால உங்களுக்கு பிரச்சனை வருதா?
உங்ககிட்ட சொல்லிருக்கேன், இவங்க போனாலுமே யாரு போய் கூப்பிடுவா?
இவதான் ஃபர்ஸ்ட் கூப்பிட்டு இருக்கிறா,
நான் தான் வாமா கம்முன்னு உள்ள வாமா அப்படின்னு சொல்லி நான் தான் கூப்பிடுவேன்.
வரீங்களா? நான் இப்படியே எங்க அம்மா விட்டு போட்டான். எல்லாருமே போய் பார்த்துட்டு வந்தாங்கப்பா, நீ வரலங்கிற குறை தான் அவனுக்கு இருக்குது, நீ போய் பார்த்துட்டு வான்னு சொன்னாரு.
இப்போ நம்ம இழந்துட்டோம், இழப்பு தான் இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா சண்டையும் வந்திருக்கு. அந்த ரெண்டு நாள் பேசாத சண்டை இப்போ ராகுல் இறந்துட்டான், தவறிட்டான், இப்போ என்னை பார்க்க வந்ததா ஆயிடுச்சு. நீங்க அதை அப்படியே மைண்ட் செட்லேயே வச்சுக்கோங்க. முகி சொன்னதே நான் இருந்துட்டு போ. ஒரு மாசம் என் கூட கூட ஒட்டுக்கா இருக்கலாம், பேசாம இருங்க. பத்து நாள் பேசாம இருங்க. நீங்க என்கிட்ட என்னன்னா என்னன்னு இருக்கீங்களா, இருங்க, தாராளமா இருங்க. இல்லையா போக்குவரத்துல பேசிக்கோங்க. கோவம் எப்போ தண்ணி தான் வந்து கூட்டு போகலாம். இப்போ ஒரு வார்த்தை அவங்க சொல்றாங்க, நீ ஏன் என் அம்மான்னு கூப்பிடுற, நீ எதுக்கு என்னை கூப்பிடுறேன்னு கேட்கறாங்க. எங்க அத்தை என்ன சொன்னாங்க, பாப்பா அப்படி இல்லை நான் ஆதங்கத்துல பேசிட்டேன்னு மட்டும் சொல்ல சொன்னாங்க. நேரா காலில் வந்து இருந்தாங்க. இந்த பிரச்சனை ராகுல் இருக்கும்போது நடந்துச்சு. அதனாலேயே இவங்களுக்கும் ராகுலுக்கும் அதிகமா சண்டை வரும். உண்மைதானமா? ஏதோ ஒரு சண்டைனா ஒண்ணு நீங்க காலில் விழுவு போகவும் ராகுல் சண்டை போடுவானா, தள்ளுவானா, அதுதான் தள்ளி விடுவானா, சண்டை வருமா?
அவங்க தான் இவ்வளவு போனேன்.
இதனாலேயும் சண்டை வந்திருக்குது. இல்லன்னு நான் சொல்லல.
என்னைய கடைசி தடவை ரொம்ப அடிச்சான், நீ எல்லாம் மனுஷனா நீயே அப்படின்னு சொல்லி போய் கேட்க, இவ்வளையும் என்னை தடுக்க போய் இவளை அடிச்சு
இவங்களை புடிச்சு மசாடி அடிச்சிட்டான். இவ்வளவுதான் இல்ல, வீட்டு விட்டு வெளில போறேன்னு சொன்னதுக்கு வீட்டு விட்டு வெளில போயிட்டாங்க. இவ்வளவு தர்கா வரைக்கும் போயிட்டாங்க. நான் போய் கூட்டிட்டு வந்துட்டேன். உள்ள விட்டு மசாடி அடிச்சிட்டாங்கம்மா. நான் அவனை புடிச்சு கேக்குறேன், நீ எல்லாம் மனுஷன், மரியாதையும் மேல போய் பேசிக்கோ சரியா?
காதுல இருக்க தோடு கழண்டு போய் ரத்தம் வந்துருச்சு காதுல.
ரோட்ல நின்று கத்துற வேலை சண்டை போடுற வேலை வச்சுக்காது. நான் அவங்கள பேசினேன், நான் பேசினேன் தான். மேல போனோம், மேல போயும் போகாம வாசல்லையே உள்ள வந்ததுமே புடிச்சுக்கிட்டான். புடிச்சு சண்டை புடிச்சு இப்படி அம்மா புடிச்சு தள்ளி விட்டுட்டான்.
இதான் சாக்காட்டுன்னு ரெண்டு பேத்தையுமே அடிப்பான்.
இவங்க என்ன பண்ணிட்டாங்க, பேக் எடுக்கிற ரூமுக்கு போயிட்டாங்க. இப்படி புடிச்சு இப்படி பண்ணிட்டு நீ எல்லாம் மனுஷ ஜென்மடா, ஏன்னா நீ எல்லாம் மனுஷனா, எந்த அடி அடிக்கிறியா, அவங்க என்னதான் ஆகுறது அப்படின்னு பிடிச்சி கண்ட அடி திட்டிட்டேன். அதுக்கு நானும் ரெண்டு அடி வாங்கிட்டேன்.
என்ன தடுக்க போய் அவ அடி வாங்கிட்டா.
நான் இவங்களை தடுக்க வந்தோம், நான் இவ்வளோ அடி வாங்கிட்டேன், நல்லாவே அடி வாங்கிட்டேன். அவன் ரூமுக்கு போயிட்டான். அவங்களை கன்வின்ஸ் பண்ணி அமைதியா உட்காருங்கம்மா, தேவையில்லாத அமைதியா உட்காரு. உங்களுக்கு காயம் வந்துச்சு, யார் வந்து பார்த்தான்னு கேளுங்க.
ரத்தம் வந்தது கூட நான் வந்து எண்ணெய் வச்சு விட்டேன்.
யார் வந்து பார்த்தா? நான் தான் பார்த்தேன்.
சரி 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 சரின்னு
பாப்பா, இத்தனை பிரச்சனை நடந்திருக்கு ஒன்றரை வருஷமா.
யாரு?
ஒரு நாள் கூட எனக்கு தெரியாதுங்கன்னா, ஒரு நாள் கூட இந்த மாதிரி அம்மாவும் ராகுல் சண்டை பண்ணிட்டாங்க, ராகுல் சார் ராகுல் எங்கிட்ட சண்டை பண்ணிட்டான் அப்படின்னு ஒரு நாள் கூட சொல்லல.
பெத்த தாயிட்டே சொல்லாம மாமியார் கிட்ட கா
ஒரு நாள் கூட என் வீட்டுல வந்து இருந்ததே கிடையாது.
இப்பவும் நான் இப்பவும் சொல்றேன்,
அப்படி இருக்கிற பையனை நான் அப்படி என்ன கொடுமைப்படுத்துவேன் நான்? இல்லை என் புள்ள.
கொடுமை பண்ணா அவன் என் கூட பொழைப்பானா? அவன் பொழைக்கலைன்னா என் வாழ்க்கை என்ன ஆகுது? இவங்க யோசிப்பாங்க. இப்ப நான் உங்க புள்ளைய வச்சுக்கோங்க, நீங்க யோசிப்பீங்களா யோசிக்க மாட்டீங்களா? அவன் ஆயிரம் தப்பே பண்ணட்டும், அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஆளு கொஞ்சம் யோசிக்கலாம்ல. இப்ப அந்த வேகத்துல நான் வந்து செத்து போயிருந்தேன்னா, ராகுல் உங்க கூட இருந்தானா, ராகுல் ஒரு வார்த்தை ராகுல கேட்கறீங்களா இல்ல நீங்க எங்க அம்மாவை கேட்பீங்களா? காப்பாத்துன்னு நினைச்சா என் புருஷனே போயிட்டான்.
இப்போ சொல்றேன், இவங்க போன வீடு சரியில்லை.
அப்படி இருக்கக்குள்ள அப்படி நான் ஏன் அப்படி பேசணும்?
நான் என்னங்கிறன்னா அவனோட விதி போயிடுச்சு. இருக்கிறவங்கள அதை சேர்த்துக்குங்க. சேர்த்து ஒருத்தருக்கு ஒருத்தர் குற்றம் குறை சொல்லாதீங்க. இருக்கிறத அனுசரிச்சு கொஞ்ச காலம்தான். உங்களுக்கு உடம்பு சரியில்லை, அவருக்கும் உடம்பு சரியில்லை. இருக்கிற கொஞ்ச நாள் காலமாவது அந்த பிள்ளையோட சேர்ந்து கம்மனு இருங்க. கூட இருந்த பசங்க யாராச்சும் வந்தாங்களா? யாரும் வரல. இதே குணா கிட்ட முத முதல் பாடி வந்து நாங்க ஜிஹெச்ல இருந்து எடுத்துட்டு போறேன்னு சொன்னப்ப நான் ஒரே வார்த்தை தான் சொன்னேன், பெத்தவங்களுக்கு தான் முழு உரிமை இருக்குது, பொண்டாட்டிக்கு இருக்குது, இல்லைன்னு சொல்லல. அவ எங்க புள்ளதான் இறந்தாலும் எங்க பிள்ளை நான் கூட்டிட்டு வரும்போது செய்ய வேண்டிய முறைன்னு எங்களுக்குன்னு ஒண்ணு இருக்குது. அந்த முறை செய்யறதுக்கு அவங்க அலோவ் பண்ணணும்.
எங்க இருந்தாலும் வந்துடணும், என் பையனை கொண்டு போட்டு போய் ஒண்டிட்டு இருக்கிறீங்களான்னு கேட்டாங்க. நாங்க கொள்ளுவோமாங்கண்ணா.
இப்பவும் நான் என்ன சொல்றேன்னா, அவங்க ஆதங்கத்துல பேசினாங்க சரிங்களா, தப்பு சொல்லாதீங்க.
பாப்பாவை கூட்டிட்டு
நீங்களா இருந்தாலுமே அந்த வார்த்தைன்றது வரும், இல்லன்னு நான் சொல்ல. அவங்க வந்து ராகுல் மேல எப்படி பாசம் இருந்தாங்கன்னு எனக்கு தெரியும், அது ஆதங்கத்துல பேசினாங்க தான், அதை நான் எதுவுமே சொல்ல. நீங்க சொல்றீங்க இல்லைங்கம்மா, எனக்கு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ பா உங்களையும் தான் சொல்றேன், எனக்குன்னு ஒண்ணு பண்ணுவீங்கன்னு சொல்றீங்க. ஆனா நான் இன்னும் அதுல இருந்து முழுசா வெளியில வரல. அப்படியே பண்ணாலுமே பண்ற வரைக்குமாவது பிள்ளைக்கு அப்ப அம்மா ஸ்தானத்துல நீங்க இருங்க பண்ணுங்கன்றாங்க. நான் பண்ணனாலுமே இது என் புள்ளதான் முன்னாடி நின்று பண்ணி வச்சு காலத்துக்கு நீங்க எங்க கூட இருந்துருங்கன்னு தான் நான் சொல்றேன். வேண்டாம், எங்க கூடயே வந்துருங்க, எங்க கூட இருந்துக்குங்க, எங்களுக்கு நாதி கிடையாது. நீங்க ஆரம்பத்துல சொல்லி பொண்ணு கேட்டு வந்தீங்க பாத்தீங்கம்மா.
பாப்பா நான் சொல்லிட்டேன் பாப்பா, உன்னை இந்த கோலத்துல என்னால பார்க்க முடியாது பாப்பா.
இருங்க ஒரு நிமிஷம் அம்மா, ஒரு நிமிஷம் இருங்க
அம்மா வீட்லயே நீ நிம்மதியா சந்தோஷமா இரு.
இருங்க. நான் என்ன சொல்றேன்னா, பொண்ணு பார்க்க வரும்போது நீங்க எங்கிட்ட சொன்னீங்க
நான் இப்போ அதே தான் சொல்றேன். என்ன ஏங்க
இருங்க, அவர் தரப்பு.
பாத்தீங்களா, எங்களுக்கு இந்த மாதிரி இல்லையேன்னு சொல்லி சொந்த இல்லையேன்னு சொல்லி அழுவீங்க நீங்களும் ராகுலுமே. அப்பவுமே நான் சொன்னா உங்களுக்கு தாய் பிள்ளைங்க நாங்க, எங்களுக்கு தாய் பிள்ளைங்க நீங்க தான். இப்போ அதான் சொல்றேன், இனிமே நான் தான் உங்களுக்கு புள்ள. எனக்கு என்ன ரெண்டு அம்மாங்க இருக்கீங்க அவ்வளவுதான். எனக்கு அப்பா கிடையாது, எனக்கு அப்பா செத்து போயிட்டாரு, அப்பா கிடையாது, அப்பா ஸ்தானத்துல அவர் இருக்காரு.
நானும் கேட்கிறேன் அதே கேள்வி இரு.
இப்போ வரைக்கும் அப்படிதான் பேசுறாரு, பாக்குறாரு, பண்றாரு. இப்போ நான் அதாம்மா சொன்னேன்,
இப்ப அவங்க அப்பா டாடிகிட்ட டெய்லி நீ ஃபோன் பேசுவேங்கிறீல்ல, என்கிட்ட ஒரு நாளாவது சொல்லியிருக்கிறியா?
சொன்னது இல்ல.
நான் அவரை பத்தி வந்து காசு கூட போட்டு விட்டது இல்லைன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன்.
பா நான் உங்ககிட்ட என்ன சொல்லியிருக்கேன், அம்மா இப்படி புலம்புறாங்கப்பா, என்னங்கப்பா பண்ணலாம்னு இருக்கீங்க, நீங்க போட்டு உள்ளையாமா அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருக்கேன்னா இல்லையா? நான் உங்களோட மனசாட்சி படி நான் உங்களை இன்னைக்கே வரேன், நீங்க கேட்கறதுக்கு நான் இப்ப தாராளமா பதில் சொல்றேன்.
கேட்டேன்
என்னோட ரெக்வஸ்ட் இது மட்டும் தான். நீங்க இப்ப சண்டையே பண்ணாலும் சரி, என்னமோ நடக்கட்டும், ஒரே வார்த்தை, ஒரு பத்து நாள் தாராளமா என்னமோ பேசுங்க, நடத்த கேவலமா இருக்குன்னு சொல்லிட்டீங்களா?
பாப்பா. இப்படியே இருக்காத, இப்படியே இருக்காத, தயவு செய்து.
அம்மா நான் அம்மா அம்மா நீங்க சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் தான் அம்மா எனக்கு தோடு போட்டு விட்டுச்சு, ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்பதான் எனக்கு தோடு போட்டு விட்டாங்க.
இப்போ சொல்றேன், இப்போ நான் சொல்றேன், இந்த வாழ்க்கையே வீண் பண்ணாது, நல்லா இருக்கணும்னு ஒரு வகுத்தறிச்சல் நான் சொல்றேன்.
அம்மா
இப்போ அம்மாவா இருந்து நான் ஒரு ரூபத்துல இருந்து நான் சொல்றேன், நீ நீ எப்படி இருந்து எனக்கு தெரியாது, நீ சந்தோஷமா இல்லை, எனக்கு தெரிஞ்சு நீ சந்தோஷமா இல்லை இல்ல.
ராகுல் நான் எப்படி இருந்தோம், ராகுல் நான் எப்படி இருந்தோம், ராகுல் நான் எப்படி இருந்தோம்? நான் உண்மையாலுமே இல்லை, எல்லாத்தையும் இழந்து போட்டு மூலியா உட்காந்துட்டு இருக்கேன், உண்மை அதுதான்.
இப்ப அது இப்போ இப்பத்த விடு, அப்ப இருக்கும்போது அவன் அடிச்சா கூட வாங்கிட்டு அவன் ரூம்ல தான் உட்காந்துருந்தேன் இருந்து இல்ல.
ஆமா, போ சொன்னதுக்கு என்ன சொன்ன, போ சொன்னதுக்கு என்ன சொன்ன?
இப்போ அதே தான் சொன்னேன். அன்னைக்கு போக சொன்னதுக்கு என்ன சொன்னேன்? நான் எதுக்கு நான் போக சொன்னேன்?
நான் போக மாட்டேது என் வீடு.
அதான் அப்படிதான் சொன்னேன். இப்ப நான் கூட நின்னு இல்லையா உனக்கு?
ஆமா,
நான் கூட நின்னு இல்லையா?
இப்
அவளை வா வான்னு எப்படிங்க நான் கூப்பிடுவேன்? எப்படிங்க கூப்பிடுவேன்? இந்த கோலத்துல கூட்டி போய் நான் வச்சு எப்படிங்க பார்ப்பேன் அவளை?
எப்படிங்க வேற ஏங்க உங்களுக்கு இப்ப யார் இருக்கிறா?
எப்படிங்க பார்ப்பேன்? அந்த பிள்ளைக்கு வாழ்க்கை ஒண்ணு வேண்டாமா?
இப்போ உங்களுக்கு உடம்பு இப்ப உங்க வீட்டுல வச்சு பண்ணிருந்தா அவ இருப்பாள்ல, இப்ப ராகுல் இருந்தா இருப்பாள், இப்ப உங்க பிள்ளையா இருந்து இருப்பாள், இருக்க மாட்டாளாங்க. நாங்க அன்னைக்கு என்ன சொன்னோம், உங்ககிட்ட சொன்னோமா, பிள்ளைய கூட்டிட்டு போய் நீங்க கொஞ்ச நாள் வச்சிருங்க, அவ ஒரு வருஷமாவது அங்க இருக்கட்டும், உங்க ரெண்டு பேருக்கு கொஞ்சம் தெப்பு தேடுற வரைக்கும் அவ இருக்கட்டும், இதை சாப்பிட்டா ருசியா இருக்குமா அதை சாப்பிட்டா ருசியா இருக்குமான்னு சாப்பிடுற வயசு, அந்த வயசுல எல்லாத்தையும் இழந்து உட்காந்துருக்கா. அவ கூட உங்க கூட இருந்தா கூட கொஞ்சம் ஆறுதல் ஆகும், உங்களுக்கு ஒரு சப்போர்ட் இருக்கும். இன்னைக்கு கூட வரவனெல்லாம் யாரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டான்.
என் மருமக ரொம்ப நல்ல பிள்ளை, அவ காலில் கூட விழுந்து நான் மன்னிப்பு கேட்டேங்க.
அப்படிலாம் வேண்டாமா, அப்படிலாம் வேண்டாம்.
பையன் போன ஆதங்கம் என்னால் தாங்க முடியலைங்க.
என் பையனை திருப்பி கொடுங்க. என் பையனோட ஐடி தயவு செய்து யார் வச்சிருந்தீங்கனாலும் சரி திருப்பி கொடுங்க. என் பையன் ஞாபகமா என்கிட்ட எதுவுமே இல்லைங்க.
உயிரற்ற ஒரு பொருளை பார்க்கும் போது உங்க புள்ள ஞாபகம் வருது, உங்க புள்ளைய பாக்குற மாதிரி இருக்கு சொன்ன. உயிர் உள்ள ஒரு பொண்ணு கூட ஒன்றரை வருஷம் அவன் வாழ்ந்திருக்காமா, சரியா? இந்த பொண்ணு நீங்க பாத்துக்கணும். உங்க